முக்கியமாக இந்த ஈரலிப்பு வெள்ளத்துக்குள்ள வெறுங்கால்களோடு நிற்கும் பொழுது அந்த அந்த விரல் இடுக்குகளுக்குள்ள அந்த நீர்ச்சிரங்கு என்று சொல்வார்கள். அது ஒரு ஃபங்கஸினால் ஏற்படுகின்ற, பூஞ்சையினால் ஏற்படுகின்ற ஒரு தொற்று. அந்த விரல் இடுக்குகளுக்குள்ளாக அந்த நீர்ச்சிரங்கு வரும். அப்போ இந்த நீர்ச்சிரங்கு வந்தால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், அதில் இருந்து எங்களுடைய தோலுக்கு கிருமி தொத்து ஏற்படலாம். அப்போ தோலுக்கு அப்படியே உள்ளுக்கு போயிட்டுது என்று சொன்னால் அதை செல்லுலைட்டிஸ் என்று சொல்வார்கள். அப்போ அது முக்கியமாக டயபிட்டிஸ் இருக்கிறவர்களுக்கு இது செல்லுலைட்டிஸ் வாரதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதை தவிர நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களுக்கு இந்த நோய் தாக்கம் வந்தால் அது உயிர் ஆபத்திலேயே முடியும். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இந்த நேரத்திலே அவர்களை வைத்தியசாலைக்கு போவதற்கு அருகாக வைத்தியசாலைகள் கூட இந்த நேரத்தில் இல்லை. அநேகருக்கு மருந்துகள் கூட இந்த இடத்துல இப்பொழுது இருக்காது. என்று சொன்னால் அநேகர் இடம்பெயர்ந்து போயிருக்கிறார்கள். அப்போ மருந்துகளை கொண்டு போயிருக்க மாட்டார்கள். அப்போ இந்த நீர்ச்சிரங்கு வந்தால் அதே ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துவிடும். முக்கியமாக இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள், டயபிட்டிஸ் நோய் உள்ளவர்கள். அதை தவிர எல்லாரும் இப்போ உடைகள் குறைவாக இருக்கும். அப்போ எல்லாரும் ஒரே டவலினால் முகத்தை துடைப்பார்கள். உடலை துடைக்கும் பொழுது ஈரலிப்பான இடத்துல இருக்கும் பொழுது அதே நேரத்திலே அவர்கள் போட்டிருக்கிற உடைகள் வந்து ஈரலிப்பாக இருந்தால் உடலிலே கூட இந்த ஃபங்கஸ் கடிகள் ஏற்படும். அப்போ இந்த வட்டக்கடி போன்ற நோய்கள் உடல் தாக்கம் அதிகரிக்கும், ஸ்கேபீஸ் நோய்கள் அதிகரிக்கும். அப்போது தோல் சம்பந்தமான நோய்களும் இந்த நாட்களிலே வருகின்ற நாட்களிலே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அதை கூட நாங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும், அவற்றை எப்படி தடுக்க வேண்டும் என்பதை.